ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது கர்த்தர் உத்தமர்களை வெறுக்கிறதில்லை. கர்த்தர் உத்தமனை வெறுக்கிறதில்லை. இதுதான் இன்றைக்கு உள்ள செய்திக்கு தலைப்பு. இதற்கு ஆதாரமாக நாம் யோபு 8வது அதிகாரத்திலே 20வது வசனத்தை நாம் வாசிப்போம். இதோ தேவன் உத்தமனை வெறுக்கிறதில்லை, பொல்லாதவர்களுக்கு கை கொடுக்கிறதில்லை. இங்கே இந்த வசனத்திலே பார்க்கும்போது இரண்டு விதமான மனிதர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று உத்தமர், இன்னொன்று பொல்லாதவர். உத்தமர் என்றால் கர்த்தருக்கு பயப்பட்டு கர்த்தருடைய வழியில கர்த்தரை ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்காகவே வாழ்கிற அந்த வாழ்க்கை, அதாவது ஒரு விசுவாச வாழ்க்கை, கர்த்தருடைய வருகையை எதிர்பார்த்து வாழ்கிற வாழ்க்கை, கர்த்தராய இயேசுவே தெய்வம் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவத்துக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தார் என்ற விசுவாசத்தோடு இயேசுவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இம்மைக்கும் மறுமைக்குமான வாழ்வுக்காக வாழ்கிற மனிதன்தான் உத்தமன், அதாவது கர்த்தருக்கு உண்மையுள்ளவன். அதே வேளையிலே இன்னொரு வகையான மனிதன் பொல்லாதவர்கள். பொல்லாதவர்கள் என்றால் இதற்கு நேர் எதிரானவர்கள், அதாவது உத்தமர்களுக்கு, அதாவது கர்த்தரை விசுவாசிக்கிறதை விட்டுவிட்டு அவிசுவாசியாய் வாழ்கிறவர், இஷ்டம் போல வாழ்கிற மனிதன், தன்னுடைய சுய பலத்தை, தன்னுடைய ஆடம்பரத்தை, தன்னுடைய ஆசீர்வாதத்தை நம்பி வாழ்கிற மனிதர்கள் பொல்லாதவர்கள். அப்போ ஆண்டவருக்கு விரோதமாக ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்கிற எல்லா மனிதர்களுமே பொல்லாதவர்கள் என்று வேதம் தெளிவாக சொல்கிறதை பார்க்கிறோம். அப்போ ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாம் முதல்ல பொல்லாதவர்களை குறித்து நாம் பார்ப்போம். சங்கீதம் 37வது அதிகாரத்திலே நான் அங்கே வாசிக்கிறேன், கேளுங்க. அங்கே 9வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரிப்பார்கள்.
இங்கே இந்த வசனத்திலே பார்க்கிறோம், பொல்லாதவர்கள், அதாவது கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாத மனிதன் அறுப்புண்டே போவான். இந்த பூமியில் அவன் வாழும்போது புல்லை போல செழித்து கூட வளரலாம். ஆனால் இந்த புல் ஒரு நாள் அறுக்கப்பட்டு போகும். இந்த புல் ஒரு நாள் வறண்டு போகும். இந்த புல் ஒரு நாள் உலர்ந்து காய்ந்து போகும். அதுபோலதான் இங்கே இந்த வசனம் சொல்கிறது, பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், அழிந்தே போவார்கள் என்று. இந்த உலகத்தில் வாழும்போது ஒரு பசுமையான வாழ்க்கையை போல இருக்கலாம், ஒரு செழிப்பான வாழ்க்கையை போல இருக்கலாம், தான் நினைக்கிறதெல்லாம் நடத்தி கொண்டு வாழ்கிற வாழ்க்கை அவர்களுக்கு இருக்கலாம். ஆனால் ஒரு நாளைக்கு அவர்கள் அறுப்புண்டு போவார்கள் என்று இந்த வேத வசனம் சொல்கிறதை பார்க்கிறோம். தொடர்ந்து பாருங்க, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். அப்போ கர்த்தருக்காக காத்திருக்கிறவர் யாரு? ஆண்டவருடைய வருகை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மனிதன், ஆண்டவருக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதன், ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதத்துக்காக காத்திருக்கிற மனிதன், என் கர்த்தர் என்னை நடத்துவார் என்று கர்த்தருக்கு காத்திருக்கிற மனிதன், அவன் பூமியை சுதந்தரித்துக் கொள்கிறவன். அதாவது இந்த பூமியிலே அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக வாழ முடியும். அதே வேளையிலே தேவனோடு கூட 1000 வருட அரசாட்சி இந்த பூமியிலே அவனும் கர்த்தரோடு கூட வாழ முடியும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போகிறவர்களாக இருக்கிறார்கள் என்று இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். பாருங்க, அதே சங்கீதம் 37 17ஆம் வசனத்தில் துன்மார்க்கருடைய புயங்கள் முறியும். அதாவது துன்மார்க்கன்னா பொல்லாதவன் தான், அவனுடைய புயம் முறியும், நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார். அவன் பாருங்க, ஆண்டவருடைய பிள்ளைகளை, ஆண்டவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளை கர்த்தர் தாங்குகிறவராக இருக்கிறார். அதே வேளையில் துன்மார்க்கமாய் வாழ்கிறவனுடைய அந்த புயம் அது என்ன செய்யும்? முறியும். அவன் முறிந்து போகிறவனாக இருக்கிறான், அவன் வீழ்ந்து போகிறவனாக இருக்கிறான், அவன் அறுப்புண்டு போகிறவனாக இருக்கிறான் என்று இந்த வசனங்களின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். நாம் பொல்லாத வழிகளை விட்டு வாழ்கிறவர்களாக வாழ வேண்டும். கர்த்தருக்கு பிரியமான உத்தமமான வழியிலே கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்களாகவே நாம் வாழ வேண்டும். இங்கே பாருங்க, இது அந்த சங்கீதம் 37வது அதிகாரத்திலே நம்ம அங்கே பார்க்கும்போது 18, 19 ஆகிய அந்த வசனங்களை நாம் அங்கே வாசித்து பார்த்தால் அங்கே கர்த்தர் அங்கே உத்தமர்களை குறித்து அவர் சொல்லியிருக்கிறார். பாருங்க, நான் வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 37 18, 19.
உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். அப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவருடைய எல்லா நாட்களையும் அவர் அறிந்திருக்கிறார். அவனுடைய ஆயுசை அறிந்திருக்கிறார். அவன் இந்த பூமியில வாழ்கிற காலத்தை அறிந்திருக்கிறார். அவன் ஆசீர்வதிக்கப்படுகிற காலத்தை அறிந்திருக்கிறார். அவன் அவரோடு கூட சேரக்கூடிய அந்த காலத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். அப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு கர்த்தரிடத்தில் ஒரு பங்கு இருக்கிறது, கர்த்தரிடத்தில் ஒரு உறவு இருக்கிறது, கர்த்தரிடத்தில் ஒரு சுதந்திரம் இருக்கிறதை இந்த வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கையாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை உத்தமமான வாழ்க்கையாக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். அதே பாருங்க, அந்த 19ஆம் வசனத்திலே, அவர்கள் ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள். பாருங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வாழ்கிற உத்தமர்கள் அவங்க வாழ்க்கையில ஆபத்துக்கள் கூட வரலாம். ஆனால் அந்த ஆபத்து காலத்திலும் கர்த்தர் வெட்கப்பட்டு விடுகிறது இல்லை, அவங்கள வெட்கப்பட்டு கைவிடுகிறது இல்லை. கர்த்தர் ஆபத்திலே அவர்களை காக்கிற தேவனாக இருக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளை அவர் காத்து நடத்துகிற தேவனாக இருக்கிறார். பாருங்க, அதே வேளையில பஞ்ச காலத்திலேயும் திருப்தி அடைவார்கள். பஞ்ச காலங்கள் வந்தாலும், இல்லாமையான ஒரு நெருக்கடி வந்தாலும் கர்த்தர் அவருடைய பிள்ளைகளை அவர் என்ன செய்கிறார் என்றால் திருப்தி அடைய வைக்கிறார். அவங்களுக்கு வேண்டிய அந்த காரியத்தை செய்து, அவங்களுக்கு வேண்டிய அந்த உதவியை செய்து கர்த்தர் அவர்களை திருப்தி அடைய வைக்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் நீதிமான்களை அவர் சிநேகிக்கிறவராக இருக்கிறார். அவர் உத்தமர்களை சிநேகிக்கிறவராக இருக்கிறார். உத்தமர்களை அவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். உத்தமர்களை அவர் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். உத்தமர்களை அவர் திருப்திப்படுத்துகிறவராக இருக்கிறார். இனிமா நீதி மொழிகள் 10வது அதிகாரத்திலே அங்கே 29, 30 ஆகிய வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. வாசிக்கிறேன், கேளுங்க. கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண். அதாவது ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதனுக்கு ஆண்டவருடைய வழி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரணாக இருக்கிறது. அந்த வழி அவனுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது. ஒரு கோட்டையை போல, ஒரு காம்பவுண்டை போல, ஒரு சுற்றுச்சுவரை போல ஆண்டவருடைய வழி அவனை பாதுகாக்கிறது. அதான் அந்த வசனம் சொல்லுது பாருங்க.
பாருங்க, கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண். அதனாலதான் நம்ம கர்த்தருடைய வழியில நாம நடக்கணும். இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை இன்றைக்கு நீங்க கர்த்தருடைய வழியில நடக்காம, கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாம பொல்லாதவர்களாக வாழ்கிறவர்களாக இருந்தாலும், கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாம அவிசுவாசியாக வாழ்கிறவர்களாக இருந்தாலும், கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாமல் மற்ற வழிபாட்டு முறைகளை நீ இருந்தாலும் கூட, இன்றைக்கு கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய வழியில நீங்க நடங்க. அவருடைய வழியிலே நீ நடக்கும்போது, அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் வழியிலே நாம் நடக்கும்போது கர்த்தர் பாருங்க அவங்களுக்கு அரணாக இருக்கிறார். அதே வேளையில பாருங்க, அந்த வசனம் சொல்லுது, அக்கிரமக்காரருக்கோ கலக்கம். அவன் பாருங்க, அவங்களுக்கு எது இல்லை, அரண் இல்லை, பாதுகாப்பு இல்லாத நிலை. அரண் அது ஒரு பாதுகாப்பை குறிக்கிறது. அப்போ கர்த்தருடைய வழியில நடக்கும்போது கர்த்தர் தன்னுடைய தூதுகளை வைத்து பாதுகாக்கிறார். ஆகவே எனக்கன்பானவர்களே, கர்த்தருடைய வழி உத்தமர்களுக்கு அரண், அது ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது. அதே வேளையில பாருங்க, துன்மார்க்கருக்கு அக்கிரமக்காரருக்கோ ஒரு கலக்கமாக இருக்கிறது. அவங்களுடைய வாழ்க்கையிலே கலக்கம் இருக்கும், அவங்க வாழ்க்கையிலே பதட்டம் இருக்கும், அவங்க வாழ்க்கையிலே நெருக்கடி இருக்கும், அவங்க வாழ்க்கையிலே சமாதானம் இருக்காது. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டால் நாம் உத்தமர்களாக, அதாவது நீதிமானாக, அதாவது கர்த்தருக்கு பிள்ளையாக நம்மால் வாழ முடியும். தொடர்ந்து அடுத்த வசனம் 30வது வசனம் சொல்கிறது, நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை, துன்மார்க்கர் பூமியிலே வசிப்பதில்லை. நீதிமான் ஒரு நாள் அசைக்கப்பட விட முடியாது என்று கர்த்தர் சொல்கிறார். மற்றவர்களால நீதிமானை அசைக்க முடியாது. நீங்க பாருங்க, இந்த உலகத்துல ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு விரோதமாக அநேகர் எழும்பி வந்தாலும் கர்த்தருடைய அனுமதி இல்லாம ஒன்றும் அவர்களால் அசைக்க முடியாது. ஏனென்றால் நீதிமான் கர்த்தருடைய கரத்திலே இருக்கிறான். நீதிமானுடைய ஆயுசு கர்த்தருடைய கரத்திலே இருக்கிறது. நீதிமானுடைய வாழ்வு கர்த்தருக்குள் இருக்கிறது. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாம நீதிமானாய் வாழும்போது நம்ம யாரும் அசைக்க முடியாது. நாம் ஆண்டவருடைய பிள்ளையாய் வாழும்போது நம்ம யாரும் அசைக்க முடியாது. நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர் நம்முடைய கர்த்தர். நமக்காக யுத்தம் செய்கிறவர் கர்த்தர். நமக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்களை வாய்க்காதே போக பண்ணுகிற கர்த்தர். நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை துரத்துகிற கர்த்தராக இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாம் ஆண்டவருக்கு பிரியமாகவே வாழுவோம். ஆண்டவர் நமக்கு காவலாக இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு அரணாக இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு பாதுகாப்பாகவே இருக்கிறார் என்று இந்த வசனங்களின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும்.
ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாம ஆண்டவருக்கு பிரியமான வழியில வாழ வேண்டும். இந்த உலகத்தில் ஆண்டவருக்கு பிரியமான வழியில வாழ்கிறவர்களுக்கு அநேக துன்பங்கள் வரும். வேதம் சொல்லுது, நீதிமான்களுக்கோ அநேக துன்பங்கள் உண்டு, ஆனால் கர்த்தர் அவை எல்லாவற்றிலும் இருந்து அவனை விடுவிக்கிறார் என்று சொல்லி இருக்கிறார். அப்போ நம்ம வாழ்க்கையில பல பிரச்சனைகள் இருக்கலாம், நம்ம எதிர்பார்க்கிற காரியங்களில் சில குறைவுகள் இருக்கலாம், அல்லது நன்மைகள் நடக்காமல் இருக்கலாம். நீங்க பாருங்க, யோபு 8வது அதிகாரத்திலே 7வது வசனம் சொல்கிறது, உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும். அதாவது ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், உத்தமருடைய வாழ்க்கையில் பாருங்க, செய்கிற காரியங்களில் அது ஒரு துவக்கம் அற்பமாக இருக்கலாம் ஒரு வேளை, ஆனால் முடிவு சம்பூர்ணமாகவே இருக்கும். பாருங்க, இந்த யோபு அவர் ஒரு உத்தமர் என்று அங்கே யோபு 1வது அதிகாரத்திலே கர்த்தரே அங்கே சாட்சி கொடுக்கிறதை நம்மால் பார்க்க முடியும். பாருங்க, நான் வாசிக்கிறேன் கேளுங்க. யோபு 1வது அதிகாரத்திலே 8வது வசனம், கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை. இங்கே சாத்தானிடத்தில் கர்த்தர் யோபுவை குறித்து சொல்லுகிறார், அவன் ஒரு உத்தமன், அவன் கர்த்தருக்கு பயப்பட்டு நடக்கிறவன், அவன் ஒரு சன்மார்க்கன் என்று சொல்லுகிறார். அப்போ அப்படிப்பட்ட உத்தமுடைய வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வந்தது, பல நெருக்கடிகள் வந்தது, பல கஷ்டம் வந்தது, எல்லாம் இழந்து போனான். ஆனால் அவன் கர்த்தர் மேல வைத்த விசுவாசத்தை ஒரு நாளும் அவர் இழந்து போகவே இல்லை. அவர் கர்த்தருக்காகவே வாழ்ந்தது போலே வாழ்ந்தார். கர்த்தருக்காகவே தான் அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். பாருங்க, ஆண்டவர் சொன்னார், அவர் அவன் உத்தமன் என்று சொன்னார். ஆனால் பாருங்க, அதே யோபுடைய அந்த அவனுடைய நண்பன் ஒருவர் சொல்றார், உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும். பாருங்க, அவருடைய வாழ்க்கையில நெருக்கடி கஷ்டம் வந்த வேளையிலே அவருடைய நண்பர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். அவர் அந்த வார்த்தையை சொல்லுகிற நேரத்தில் அவருடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்தவனாக இருந்தார். ஆனால் அதே வேளையில பாருங்க, அதே கர்த்தரால அவர் முழுமையாக ஆசீர்வதிக்கப்பட்டவராக, இரட்டிப்பான ஆசீர்வாதம், முடிவு சம்பூர்ணமாக இருந்ததை நாம் வேத பகுதியில் அதே யோபு 42வது அதிகாரத்திலே நாம் பார்க்க முடியும். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் உத்தமர்களை ஒரு நாள் வெறுக்கிறது இல்லை, அவர் ஒரு நாள் கைவிடுகிறது இல்லை. உத்தமர்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். உத்தமர்களுக்கு ஒரு பங்கை, சுதந்திரத்தை வைத்திருக்கிறார். உத்தமர்களை அவர் பாதுகாக்கிறார். உத்தமர்களை அவர் நடத்துகிறார். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கன்பானவர்களே, ஒருவேளை நீங்கள் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாமல் இன்னும் உலகம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால், நீங்கள் இன்றைக்கு கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்படி ஏற்றுக்கொண்டு வாழும் வாழ்க்கையில் உங்களுக்கு அற்பமாக இருக்கலாம் இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு கஷ்டம் இருக்கலாம், இந்த வாழ்க்கையில் நஷ்டம் இருக்கலாம், இந்த வாழ்க்கையில் தோல்வி இருக்கலாம். ஆனால் கர்த்தர் பஞ்ச காலத்திலே திருப்தியாக்குற தேவன், ஆபத்து காலத்திலும் அவர் வெட்கப்படாமல் காக்கிற தேவன், அவர் சத்துருக்களுக்கு விலக்கி அரணாய் காக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் அந்த உத்தமருடைய நாட்களை, அவருடைய பிள்ளையுடைய நாட்களை அவர் அறிந்திருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுவோம். உத்தமர்களாக, இயேசுவுக்கு பிரியமுள்ளவர்களாக நாம் வாழுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை தாங்குவார். கர்த்தர் நம்மை தப்புவிப்பார். கர்த்தர் நம்மை நடத்துவார். கர்த்தர் அந்த வார்த்தை மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.